அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போரிலே,
சாதி ஒழிப்பு போரிலே
நீதி கண்ட போராளிக்கு,
நீதி கண்ட போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நீல செங்கொடிக்கு வீர வணக்கம்,
நீல செங்கொடியின் வீர வணக்கம்.
முதல் சட்ட மாமேதைக்கு,
முதல் சட்ட மாமேதைக்கு
ஆதி தமிழர் பேரவை நாங்கள்,
ஆதி தமிழர் பேரவை நாங்கள்
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்.
அதியமானின் தம்பிகள் நாங்கள்,
அதியமானின் தம்பிகள் நாங்கள்
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
செலுத்துகின்ற வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
மாமேதை அம்பேத்கருக்கு,
மாமேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சட்ட மேதை அம்பேத்கருக்கு,
சிறை செல்லா போராளிக்கு,
சிறை செல்ல போராளிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ரொம்ப முன்னாடி போயிட்டீங்கன்னா முடியாது.
அதான் போட்டோ எடுத்தாங்க.
ஒருத்தர் கட்டாமச்சான் நின்னீங்கன்னா எடுக்க முடியாது. ஒதுங்க.
அடுத்து அப்படியே வந்துருங்க. அடுத்து அடுத்து
வானே வானே.
நேராக அங்கே பாருங்க, லைவ் லைவ் நேராக பாருங்க.
இது ராமகிருஷ்ணன் நீங்க
பாரதி இப்படி வாங்க, நடுவில் வாங்க.
அப்படியே எல்லாம் ஒரு வரிசை நில்லு.
பாரதி நடுவில் இப்படி வாங்க. அப்படி அப்படி நடுவில். இது இப்போ அம்பேத்கர் நினைவு தினத்தில் நேரில் ஏதாவது கோரிக்கை இருந்தால் சொல்லுங்கள்.
வணக்கம். ஆதித்தமிழர் பேரவை மாவட்ட செயலாளர் பசுமை பாரதி, கரூர். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நினைவு தினத்தில் கரூர் மாவட்டத்திலிருந்து குறிப்பாக ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் இடஒதுக்கீட்டால் தான் முன்னேற வேண்டும் என்ற மாபெரும் அந்த உயர்ந்த சட்ட மாமேதையின் உயரிய நோக்கத்தோடு இந்த நினைவு தினத்தில் தமிழக அரசிற்கு, குறிப்பாக கரூர் மாவட்டத்திலிருந்து ஆதித்தமிழர் பேரவை சார்பாக 3% உள்ளிட ஒதுக்கீடு 6ஆக உயர்த்த வேண்டும். பட்டியலின சமூகத்தில் குறிப்பாக அருந்ததியர் சமூக மக்கள், இளைஞர்கள் இன்னும் பலரும் படித்து வேலைவாய்ப்பின்றி பின்னடைந்துள்ளனர்கள். இந்த சமுதாயத்தை முழுமையாக முன்னேற்றினால் மட்டுமே தான் இந்திய சுதந்திரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை, இப்போ அம்பேத்கர் சிலை சம்பந்தமாக ஒரு 30 ஆண்டு கோரிக்கைகள் இருக்கு, அது சம்பந்தமாக என்ன? ஆதித்தமிழர்?
கண்டிப்பாக கரூர் மாவட்டத்தில் பொறுத்தவரை பெரியார் கூட்டமைப்பு, ஆதித்தமிழர் பேரவை போன்ற பல இயக்கங்கள் பல ஆண்டுகளாக தமிழக அரசிற்கும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் பல முறை கோரிக்கையை கொடுத்தும் புரட்சியாளர் சட்ட மாமேதை அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலை தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் சார்பாகவும் ஆதித்தமிழர் பேரவை சார்பாகவும் வைத்திருந்த சிலை மீண்டும் அதே இடத்தில் வைக்க வேண்டும். அதே போன்று ஒரு சட்ட மாமேதையின் திருவுருவச் சிலையானது இந்திய நாட்டிற்கு ஒரு ஜனநாயக குடியரசு ரீதியான சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த மிகப்பெரிய ஒரு மாமேதையின் சிலை இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு வருத்த செய்தியாகும். இந்த நினைவு நாளில் கரூர் மாவட்ட ஆதித்தமிழர் பேரவை சார்பில் மிக விரைவில் தமிழக அரசு சார்பில் ஏற்கனவே இருந்த அரசு கலைக்கல்லூரி அருகில் முழு உருவ வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்பது கரூர் மாவட்ட ஆதித்தமிழர் பேரவையின் தலையாய கோரிக்கையாகும். இந்த கோரிக்கையை உடனே நிறைவேற்றுவார் என்று தமிழக அரசை வேண்டிக் கொள்கிறோம்.